ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதையே நம. எல்லோருக்கும் நமஸ்காரம். இப்போது நடந்துட்டுருக்கிற மாதம் தை மாதம் நடக்கிறது. தை மாதத்தில் என்னென்ன விசேஷமாக பண்ணுவா அப்படின்னா, குத்து விளக்கு பூஜை பண்ணுவா முக்கியமாக. அடுத்தது இந்த தை மாதத்தில் வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம். தை வெள்ளிக்கிழமையெல்லாம் பார்த்தீங்கன்னா சுமங்கலி பொண்ணுகளெல்லாம் ஆற்றுக்கு கூப்பிட்டு அவளுக்கெல்லாம் வத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், மங்கள பொருள்கள்லாம் கொடுத்து ஆசீர்வாதம், தேவியர்களுடைய ஆசீர்வாதமும் சகல பித்ருக்களுடைய கடாட்சமும் கிடைக்கணும்னு வேண்டி பண்ணக்கூடிய மாதம் வசந்த மாதம், தை மாதம். இந்த தை மாதத்தில் இன்னொரு விசேஷம் ஒன்று என்ன அப்படின்னா தை அமாவாசை. இந்த எப்படி மங்கள பொருள்கள்லாம் கொடுத்து பித்ருக்களுக்கு நம்ம வாளுக்கெல்லாம் கொடுக்குறோமோ, சுமங்கலிக்கெல்லாம் கொடுக்குறோமோ, அது மாதிரி பித்ருக்களுக்கு நம்ம அவளை கவனித்து அவளுக்கு ரொம்ப ஸ்ரத்தையாக பண்ணக்கூடிய அமாவாசை மாதம் மாதம் வர இதெல்லாம் அமாவாசை வருது. அமாவாசைனா என்ன? முதல்ல நிறைய பேருக்கு இது விஷயம் தெரியறதில்ல, சொல்லணும், தெரிஞ்சுக்கணும். அமாவாசை மொத்த அமாவாசைக்கும் இந்த தை அமாவாசைக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். சூரியனும் சந்திரனும் ஒன்றா சேர்ற நாள் தான் அமாவாசை. உங்களுக்கு தெரியும், குருக்ஷேத்ரா யுத்தம் நடந்தப்போ அப்போ கிருஷ்ண பகவான் அதுக்கு ஒரு நாள் முன்னாலேயே தர்ப்பணம் பண்றார். அப்படி தர்ப்பணம் பண்ணும்போது அங்கே இருக்கிற பிராமணாலாம் பார்த்துட்டு, என்ன கிருஷ்ணசுவாமி இப்போ பண்ணுறேளே, அமாவாசை நாளைக்கு தானே, இப்போவே பண்ணுறேளேன்னும் போது, இல்லை இல்லை இப்போ தான் இன்றைக்கி தான் அமாவாசைன்னு அவரை சரி கட்டின உடனே, ஓ நம்ம தான் தெரியல போல இருக்குன்னு சொல்லிட்டு அவளும் தர்ப்பயாமி தர்ப்பயாமின்னு பண்ணுறா. உடனே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிற சூரிய பகவானும் சந்திர பகவானும் அப்படியே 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 வந்துட்டு இருக்கா. இங்கே கிருஷ்ணர் தர்ப்பணம் பண்ணுறதை பார்த்த உடனே, ஏன் இப்படி நம்ம நாளைக்கு தானே ஒன்றா சேரணும், இன்னைக்கு பண்ணுறாரே அப்படின்னு சொல்லி சூரிய பகவான் சந்திரன்கிட்ட சொல்லி என்னன்னு போய் விசாரிக்கலாம் வாங்கோன்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்துடுறா. ரெண்டு பேரும் வந்த உடனே அப்போது கிருஷ்ண பரமாத்மா, நீ சொன்னது இன்னொரு தடவை திருப்பி சொல்லுன்ற.
சூரியனாகிய நானும் சந்திரனாகிய இவரும் ரெண்டு பேரும் என்னைக்கு ஒன்றா ஒரே இடத்துல சேர்றோமோ அப்போத்தானே அமாவாசைன்னு சொல்கிறார் சூரிய பகவான். இதோ இப்போ ரெண்டு பேருமே வந்துட்டேளே, சூரியனும் சந்திரன் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கலே, இன்னைக்கு தான் அமாவாசைன்னு சொன்னோடனே அவாளே இதுவாயிடுறா. ஸோ அந்த அமாவாசைக்கு பேர் போதாயன அமாவாசைன்னு பேர். இந்த மாதம் மாதம் வர அமாவாசை அதில் யார் யாருக்கெல்லாம் நம்ம தர்ப்பணம் பண்ணணும், தர்ப்பணம்ன்றது ஒன்று எதுக்காக அது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். தர்ப்பணம் பண்ணுறது எதுக்காக, ஏன் தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். இதை வந்து காஞ்சி மகாபெரியவா சொன்னது, நான் சொல்லலை, காஞ்சி மகாபெரியவா சொன்ன விஷயம். என்ன சொல்லியிருக்கார் அவர் அப்படின்னா, அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிற, ஒரு வெளிநாட்டில் ஒருத்தர் இருக்கார். இப்போ உங்களுடைய பையனோ பொண்ணோ வெளிநாட்டில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அமெரிக்காவில் இருக்கார் அப்படின்னா, நீங்கள் இந்தியாவில் இருக்கேன், உங்களுக்கு பணம் தேவைப்படுறது. உங்களுக்கு பணம் தேவைப்படும் போது நீங்கள் உங்கள் பையனையோ பொண்ணையோ கேட்குறேன், வெளிநாட்டில் இருக்கிற சொந்தக்காரால கேட்குறேன். அப்போ கேட்கும்போது அங்கேருந்து அவள் என்ன பண்ணுறா, உங்களுக்கு ஒரு 1 லட்சம் ரூபா பணம் வேணும் அப்படின்னா அந்த 1 லட்சம் ரூபாயை அவள் வந்து போஸ்ட்டில் அனுப்பி வைக்க முடியாது. நிறைய ப்ரொசீஜர் ஃபார்மாலிட்டிலாம் இருக்குது, அதை பண்ண முடியாது. அப்போ அவள் என்ன பண்ணுவா, அவளோட பேங்க் இருக்கு இல்லையா, பேங்க் ஆஃப் அமெரிக்கா, அந்த மாதிரி அமெரிக்காவில் நிறைய பேங்க் இருக்கும் இல்லையா, நம்ம இடத்துல நிறைய பேங்க் இருக்கிற மாதிரி அங்கேயும் பேங்க் இருக்கும். அந்த பேங்க்கில் போயிட்டு ஒரு லெட்டர் ஒன்று எழுதி கொடுப்பா, இல்லை தனி ஃபார்மேட் ஒன்று இருக்கும். அதில் வந்து an amount of equivalent to rupees, Indian rupees 1 lakh, நம்ம கரன்சியில் என்ன உண்டோ என்னோடைய அக்கௌண்ட்டுக்கு அதை டெபிட் பண்ணிட்டு சோ அண்ட் சோ அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்ணிடுங்கோ, இந்த அக்கௌண்ட்டுக்கு அதை கொடுத்துடுங்கோ, இந்தியன் கரன்சியாக கொடுத்துருங்கோ அப்படின்னு சொல்லி கொடுப்பா, எழுதி கொடுப்பா. அப்போது அவளுடைய கணக்கில் இவ்வளோ டாலர் குறையும் அவள் பேலன்ஸில். நமக்கு அந்த டாலருக்கு உண்டான இந்தியன் ருப்பியாக மாற்றி நம்மளுக்கு வந்துடும். அந்த 1 லட்சம் ரூபாய் வந்துடும் நம் அக்கௌண்ட்டுக்கு. இந்த டிரான்சாக்ஷன் எப்படி பண்ணுறோம் அப்படின்றதா, இதுக்கு கன்வெர்ட்டர்னு ஒன்று இருக்கு இல்லையா, டாலருக்கும் இந்தியன் ருப்பீஸுக்கும் கன்வெர்ட்டர் என்னது, எக்ஸ்சேஞ்ச் ரேட். அந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட்டு தான் இப்போ நம்ம பார்க்க போகிற சமாச்சாரத்துக்கு எள், கருப்பு எள். இந்த கருப்பு எள்ளையும் ஜலம், வாட்டர், தண்ணீர், எப்படி என்னமோ சொல்லலாம் அந்த பேரை. அந்த வாட்டரையும் எடுத்துண்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு தட்டில் வச்சு நம்ம தர்பையாலே கட்டை விரலாலே அது தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமின்னு சேர்ப்போம். யாரோடைய இதை சேர்ப்போம் அப்படின்னா, கர்த்தா யாரோ, தர்ப்பணம் பண்ணக்கூடியவர் யாரோ அவர் அப்பா, அப்பாவுக்கு அப்பா, அவருக்கு அப்பா, அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா, அது மாதிரி அம்மா பாட்டி கொள்ளு பாட்டி, அதே மாதிரி இந்த வர்க்கம் அம்மா வழியில், இந்த மாதிரி அத்தனை பேருக்கும் மட்டும் செய்கிறது மாசா மாசம் செய்கிறது தான் மாச அமாவாசை. மாசப்பிறப்புக்கு செய்கிறது உண்டு. சில பேர் மாதம் மாதம் மாசப்பிறப்பு ஆரம்பிக்கும் போது சித்திரை மாசப்பிறப்பு, வைகாசி மாசப்பிறப்பு, இது மாதிரி ஒவ்வொரு மாசப்பிறப்புக்கும் பண்ணுறது உண்டு. சில பேர் என்ன பண்ணுவா, அந்த வருஷத்தில் நாலே நாலு மாசப்பிறப்புக்கு மட்டும் பண்ணுறதும் உண்டு. இப்போ நம்ம அமாவாசை பற்றி பேசின்னு இருக்கோம். இப்படி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கும்போது இந்த மாதிரி பித்ருக்களுக்கு அப்பா வர்க்கம், அம்மா வர்க்கம், இந்த வர்க்கத்தில் நம்ம சொல்லி பண்ணுறோம். அம்மாவோடைய அம்மா அப்பா இதெல்லாம் சொல்லி அவளுடைய மூதாதையர்கள் பேரெல்லாம் சொல்லி பண்ணுறோம். இந்த விஷயம்தான் பித்ருக்கள்னு பேர். அவ பேர் என்ன? பித்ருக்கள், மூதாதையர்கள், முன்னோர்கள் அப்படின்னு. சில பேர் என்ன நினச்சிட்டு இருக்கா, முன்னோர்கள் அப்படின்னா நம்ம தம்பிக்கு செய்யலாமா, நம்மளோட வயசு கம்மியாக இருக்கவங்களுக்கு செய்யலாமா அப்படின்லாம் சந்தேகங்கள் வரும். அப்படி கிடையாது. இது என்னென்னா, நாம் இறக்கிறதுக்கு முன்னாலே யார் யாரெல்லாம் ஸ்ரீ வைகுண்ட லோகத்துக்கு போயிருக்காரோ, கைலாசத்துக்கு போயிருக்காரோ, அவ எல்லாமே பித்ருக்கள் தான், முன்னோர்கள் தான். அதனால அவ அத்தனை பேரும் முன்னோர்கள் அப்படின்ற அடிப்படையில் நம்ம மாதம் மாதம் வர அமாவாசைக்கு பண்ணிட்டு வர்றது விசேஷம். இப்போ நாளைக்கு தை அமாவாசை. நாளைக்கு அப்படின்றது இன்னைக்கு வியாழக்கிழமை இல்லையா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஆறுது தை அமாவாசை. இந்த அமாவாசை உத்தராயண புண்ணிய காலம்னு பேர். உத்தராயண புண்ணிய காலம்னு பேர். தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயணம் வர வரையும் அந்த காலத்துக்காக பீஷ்மர் காத்துட்டு இருந்தாராம். உயிரை பிராணனை கையில் பிடிச்சின்னு காத்துட்டு இருந்தாராம். அம்பு எய்த உடனே அந்த அம்பை படுக்க மேலே படுத்துட்டு இருந்தார் பீஷ்மர், பீஷ்மாச்சாரியார். அப்படிப்பட்டவர் இந்த உத்தராயண புண்ணிய காலம் வரும்போது தான் பிராணன் அவருக்கு இதுவாச்சு. அப்பதான் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட சொல்றார், இதை மாதிரி இந்த உத்தராயண புண்ணிய காலத்திலே யார் யாரெல்லாம் உன்னுடைய திருவடியை வந்து சேர்றாளோ அவங்களுக்கெல்லாம் நல்ல கதியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பீஷ்மாச்சாரியார் பிரார்த்தனை பண்ணிக்கிறார் கிருஷ்ண பகவான் கிட்ட. அப்போ கிருஷ்ண பகவான் என்ன சொல்ற, நீ ஒன்று கேட்டுட்ட பீஷ்மா, நீ உத்தராயண புண்ணிய காலத்துக்கு மட்டும்தான் சொன்ன, சில பேர் தட்சிணாயன காலத்திலையும் பிராணனை விடுவாளே, அவளெல்லாம் நான் காப்பாற்ற மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கியா, அவளையும் நான் காப்பாற்றுவேன். எப்படி அப்படின்னா, எல்லாருமே யார் யாரெல்லாம் இந்த தர்ப்பணம் பண்ணக்கூடிய எலிஜிபிலிட்டியில் இருக்காளோ அவ எல்லாருமே எல்லாருக்காகவும் பண்ணக்கூடிய மாசம், அதாவது அந்த கர்த்தாவோடைய அம்மா அப்பாவுக்கு மட்டும் இல்லாம, அப்பா வர்க்கம் அம்மா வர்க்கத்துக்கு மட்டும் இல்லாம, நமக்கு தெரிந்தவர்கள் நண்பர்கள் யாராவது இதுவாக இருந்தா கூட அவளுக்கும் சேர்த்து நம்ம தர்ப்பணம் பண்றத இந்த உத்தராயண புண்ணிய காலத்திலே பண்ணா அதையும் நான் சேர்த்துப்போம், கணக்கில் எடுத்துப்போம்னு சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட உத்தராயண புண்ணியகால தை அமாவாசையான நாளைக்கு எல்லோரும், அதாவது எல்லோரும்னா எலிஜிபிலிட்டியில் இருக்கிற எல்லோரும் அவசியம். அந்த எலிஜிபிலிட்டினா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? யார் யாருக்கெல்லாம் அப்பா இல்லையோ அவ பண்ண வேண்டிய விஷயங்கள் இதுதான். அப்போ ஒரு சில வர்க்கத்தினர் மட்டும்தான் பண்ணணுமா? வர்ணம், ஒரு சில வர்ணம் சார்ந்தவர்கள் மட்டும்தான் இந்த தர்ப்பணம்ன்றது பண்ணணுமா? நாங்கெல்லாம் மாலைய அமாவாசைக்கு மட்டும்தான் பண்ணுவோம், மகாலயத்துக்கு மட்டும்தான் பண்ணுவோம் அப்படின்னு சில பேர் சொல்லுவா. ஒவ்வொரு மாசமுமே அவங்க பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லது. நாம நம்ம வயத்துக்கு சாப்பிட்றதுக்காக, பசிக்கு சாப்பிட்றதுக்காக 3 வேளையும் சாப்பிட்றோம் இல்லையா? அது மாதிரி பித்ருக்களுக்கு ஆகாரம் கொடுக்க வேண்டாமா? பித்ருக்களுக்கு ஆகாரம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கொடுப்பேடா. அதனாலே மாதம் மாதம் நம்ம கொடுக்குற சாப்பாடு அவளுக்கு அது சேர்ந்துட்டே வந்துட்டுருக்கு. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விபத்தில் போயிருப்பா, சில பேர் வந்து ரோடு ஆக்சிடெண்ட்டில் போயிருப்பா, சில பேர் சூசைட் பண்ணியிருப்பா, சில பேர் இது மாதிரி ஆளுக்கெல்லாம் சில பேருக்கு பண்ணுறதே கிடையாது. இந்த தேவசம் மாதம் பண்ண வேண்டிய அமாவாசை, வருஷ வருஷம் பண்ண வேண்டிய தேவசம் திதி கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் பண்ணுறதே கிடையாது. அப்போ என்ன ஆகும், அந்த குடும்பம் வந்து கஷ்டப்பட்டுன்னு இருக்கும், அந்த குடும்பம் கஷ்டப்பட்டுன்னு இருக்கும். அதனால எல்லாருக்குமே நான் இந்த மாதா பிதாக்கு மட்டும் இல்லாமல் பந்துக்கள், சிநேகிதர்கள், குருமார்கள் எல்லாருக்குமே நாம் வந்து பீஷ்மாச்சாரியாரையும் மனசில் வச்சுட்டு எல்லாருக்குமே நம்ம வந்து தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமின்னு சொல்லி அவருடைய பேரை மனசில் வச்சுக்கலாம். அந்த சமஸ்கிருதத்தில் வர வரிகள் நமக்கு ஞாபகம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவள் பேரை சொல்லிண்டு கோத்திரம் தெரிஞ்சால் கோத்திரத்தை சொல்லுங்க. அவளுடைய நட்சத்திரமும் ராசியும் இதுக்கு கிடையாது. கோவிலில் போனால் தான் உங்களுக்கு நட்சத்திரமும் ராசியும் தேவை. இங்கே வந்து வெறும கோத்திரம் சொல்லணும். நீங்கள் வந்து உங்களுடைய அவளுடைய பேரை சொல்லிண்டு பண்ணணும். உங்களுக்கு உங்கள் பேரை சொல்லிடாதீர்கள். நீங்கள் மாதா வர்க்கம் பிதா வர்க்கம் இதை மாதிரி யார் யாரெல்லாம் இல்லையோ இறந்து போனார்களோ அவர்களுடைய பேரை சொல்லி தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமின்னு சொல்லி கருப்பு எள்ளும் ஜலம் வாட்டர் அதையும் வச்சு பண்ணுறது. இப்போது எள், கருப்பு எள் அப்படின்னா அது யாருக்கு உகந்தது அப்படின்னா சனீஸ்வர பகவானுக்கு. வாட்டர் அப்படின்றது தீர்த்தம், அது யாருக்கு உகந்தது தண்ணி அப்படின்னா சந்திர பகவானுக்கு. உங்களுக்கு நிறைய ஜோதிடர்கள், நானும் ஒரு ஜோதிடர் தான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, ஜோசியர் தான். ஜோசியத்தில் பார்த்தீங்கன்னா புனர்பூ தோஷம் அப்படின்னு சொல்லியிருப்பா சில பேர். அப்போது அந்த புனர்பூ தோஷம் சரியாகிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் என்னதான் புனர்பூ தோஷ பரிகாரம் பண்ணி ஆனால் இந்த மாதிரி தர்ப்பணம்லாம் பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், அது ரெக்டிஃபை ஆகாது. ஒன்லி 20% தான் சரியாக இருக்கும். உங்களுக்கு ஃபுல் கவுண்ட்டு, அதாவது 98% பார்த்தேன்னா அந்த 98% உங்களுக்கு ஃபுல்லாக கவர் ஆகணும் அப்படின்னு. இப்போ நீங்கள் சில பேர் சோப்பு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்த்தேன்னா கூட 99.98% கிருமிகளை அகற்றக்கூடியதுன்னு போட்டிருப்பான். சோப்போட பேர் சொல்லலை நான். 98.98 100% கிருமிகள்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா தோஷமும் அதே மாதிரி தான். எல்லா ஒருத்தருக்கு தோஷம்னு வந்துருத்துன்னா அந்த தோஷம் முழுக்க நீங்காது. பரிகாரம் பண்ணால் ஓரளவுக்கு குறைஞ்சி அதிக தோஷம் நிவர்த்தி ஆகிடும். அதனால் இந்த புனர்வு தோஷம் நீங்கிறதுக்கும் இந்த தர்ப்பணம், அமாவாசை தர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனாலே ஜீவாத்மாவாக இருக்கக்கூடிய நாம் எல்லாம் அந்த பரமாத்மாவை மனசில் நினச்சிண்டு ஆத்மாவுக்கெல்லாம் ஒரு நல்ல விதமான முக்தி கிடைக்கணும், நல்ல எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், லோகக்ஷேமமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த தர்ப்பணம் பண்ணிண்டு வந்தால் உங்களுடைய வாழ்க்கையும் சுபிக்ஷமாக இருக்கும், உங்களுடைய குலம் விருத்தியாகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நாம் இன்னைக்கு நம்ம பூர்த்தி பண்ணிப்போம். மீண்டும் அடுத்த உபன்யாசத்திலே நம்ம சந்திப்போம்.